ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அழகான 3 BHK individual வில்லோவாக தான் பார்க்க வந்திருக்கோம். இந்த மாதிரி ஒரு வீடு வேணும்னு சொல்லிட்டு நிறைய கஸ்டமர்ஸ் நம்ம சேனலுக்கு கால் பண்ணி கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக செலக்டடாக இந்த வீடை கொண்டு வந்திருக்கோம். இந்த ஹவுஸோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் டு சென்னை ஹைவேஸில் மின்னாம்பள்ளிக்கு அடுத்தது காரிப்பட்டி அப்படிங்கிற ஊரில் தான் இது இருக்குது. NH on road மேலேயே இருக்கக்கூடிய ஒரு ப்ரீமியமான கேட்டட் கம்யூனிட்டி சைட்குள்ளே தான் இந்த வீடு இருக்குது. இதோட லேண்ட் ஏரியா 1200 ஸ்கொயர் ஃபீட்லேயும் பில்டிங் ஏரியா 2400 ஸ்கொயர் ஃபீட்லேயும் இருக்குது. இந்த ஹவுஸ் அண்ட் லேண்டோட மெயின் ஃபேஸிங் சவுத் ஃபேஸிங் பார்த்த மாதிரி இருக்குது. இப்போ நம்ம போர்ட்டிகோ பார்த்துட்ருக்கோம். இதோட சைஸ் 16க்கு 16. நல்லா பெரிய கார் கூட நிறுத்திக்கிட்டு ஒரு 4 டூ வீலர் நிறுத்திக்கலாம். அந்தளவுக்கு நல்லா பெரிய சைஸில் இருக்குது. போர்ட்டிகோவில் இருக்க வால்ஸ் எல்லாமே டைல்ஸால் கவர் பண்ணியிருக்காங்க. போர்ட்டிகோலையும் ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம ஹவுஸ் உள்ளே என்டர் ஆகிறோம். மெயின் டோர் டீ குட்டில் பண்ணியிருக்காங்க. இந்த ஹவுஸ் ஒரு டியூப்ளெக்ஸ் ஹை ரூஃப் டைப்புங்கிறதுனால கீழேருந்து சீலிங் வரைக்கும் நமக்கு நல்லாவே தெரியும். மேலே ஒரு பால்கனி மாதிரி ஒரு லுக் இருக்குது. சாண்ட்லியர் லைட்டும் மேலே கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. ஹால்லேயே பூஜா கேபினெட் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. ஹாலுக்கும் டைனிங் ரூமுக்கும் நடுவில் இந்த மாதிரி ஒரு பார்ட்டிஷன் பண்ணி ரெண்டுத்தையும் பிரிச்சிருக்காங்க. Full and full false ceiling work கம்ப்ளீட்டாக எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஒரு டிவி வால் யூனிட்டும் ஹாலில் கொடுத்துருக்காங்க. இந்த ஹால் வித் டைனிங்கோட சைஸ் பார்த்தீங்கன்னா 21.5க்கு 15.5ங்கிற அளவில் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. இப்போ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க மாஸ்டர் பெட்ரூமை பார்த்துட்ருக்கோம். ஒரு ஃபுல்லி ஃபர்னிஷ்டாக இந்த பெட்ரூமை கொடுத்துருக்காங்க. கார்ட்லேருந்து ஏசிலேருந்து ஒவ்வொரு ஃபேன் லைட்டிங்ஸ்லேருந்து ஃபுல் கபோர்ட் ஒர்க் பண்ணி அவ்வளோ அட்ராக்டிவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே குவாலிட்டியான ஒர்க்கு. இந்த பெட்ரூமோட சைஸ் 16க்கு 10. ட்ரெஸ்ஸிங் டேபிள்லேருந்து டிவி வால் யூனிட்லேருந்து எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பெட்ரூமில் வெளியவே வாஷ் பேசின் இருக்குது.
கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க மாஸ்டர் பெட்ரூம் இது. ஸோ அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. கீசர்லேருந்து எக்ஸாஸ்ட் ஃபேன் எல்லாமே போட்டு கொடுத்துருக்காங்க. பாத்ரூமில் யூஸ் பண்ணியிருக்க சானிட்டரி வேர்ஸ் எல்லாம் ரொம்பவே குவாலிட்டியான டைல்ஸ், பெரிய பெரிய டைல்ஸு, நல்லா ஆன்டி ஸ்கிட் மாதிரி வழுக்கி விழாமல் க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்க மாதிரி டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இப்போ நம்ம கிச்சன் பார்த்துட்ருக்கோம். இந்த கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 10, நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இந்த கிச்சனை ஒரு ஃபுல்லி மாடலர் கிச்சனாக குவாலிட்டியான கபோர்டு ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. சிம்னி எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கிச்சனோட வால்ஸில் ஃபுல்லாகவே டைல்ஸால் கவர் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போக போகிறோம். வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், இந்த லைட்ஸ் எல்லாம் சென்சார் மூலிமா படிக்கட்டில் ஏறுறாங்கங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகுது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கிராப் ரெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பால்கனி செட்டப் அண்ட் உங்களுக்கு நல்லாவே ஒரு வியூ கிடைக்குது. கீழே ஃபுல்லாகவே chandelier light and fall ceiling ஒர்க்லாம் பக்காவாக பண்ணியிருக்காங்க. அண்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்க ரெண்டு பெட்ரூமுமே மாஸ்டர் பெட்ரூம் தான். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் இருக்கிறதுலே பெரிய மாஸ்டர் பெட்ரூம். இதோட சைஸ் 21க்கு 10ங்கிற அளவில் நல்லா பெரிய பெட்ரூமாக இருக்குது. இதுலேயும் ஃபுல்லி ஃபர்னிஷ்டாக வித் கார்ட்டோட ஒரு தனித்துவமான ஃபால் சீலிங் ஒர்க்கு வித் ஃபேன்ஸோட ஒரு டிவி வால் யூனிட் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூமும் அட்டாச்சு பாத்ரூமோட தான் இருக்குது. அடுத்ததாக இப்போ நம்ம இன்னொரு மாஸ்டர் பெட்ரூமை பார்த்துட்ருக்கோம். இந்த பெட்ரூம் கீழே பார்த்த மாதிரியே அதே சேம் சைஸில் 10க்கு 16ங்கிற அளவில் இருக்குது. இதுலேயும் ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க.
அடுத்ததாக இப்போ நம்ம பால்கனி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீட்டோட மெயின் ஹைலைட்டே என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ரூம்ஸுமே நல்லா பெரிய பெரிய ஸ்பேசியஸான ரூம்ஸாக கொடுத்துருக்காங்க. பால்கனி பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், இதோட சைஸ் 16க்கு 16. பால்கனிலையும் ஒரு அழகான ஃபால் சீலிங் ஒர்க்கு, லைட்ஸ் எல்லாம் செட்டப் பண்ணியிருக்காங்க. இந்த பால்கனிலேருந்து பார்த்தா ரோடு வியூ நல்லாவே இருக்குது. நெக்ஸ்ட் இப்போ நம்ம டெரஸ் பார்க்க போகிறோம். இந்த வீட்டில் ஃபுல் ஸ்டெப்ஸ் எல்லாமே கிரானைட்டில் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம மாடிக்கு வந்துட்டோம். மாடியில் இந்த மாதிரி கேரளா டைப் ரூஃபிங் போட்டிருக்காங்க. ஒரு செம்மரத்தினால் ஆன ஒரு ஊஞ்சலும் கட்டி கொடுத்துருக்காங்க. மேலே நல்ல தண்ணிக்குன்னு ஒரு டேங்க்கும் உப்பு தண்ணிக்கும் ஒரு டேங்க்கும் கொடுத்துருக்காங்க தனித்தனியாக. ப்ரெஷர் பம்பும் இந்த வீட்டில் இருக்குது. ஸோ நம்ம தண்ணியோட ப்ரெஷர் எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். அதுவும் இல்லாமல் மேலே ஒரு தனியாக utility area, washing machine, wash basin எல்லாமே கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு கீழே ஹீட் இறங்காமல் இருக்கிறதுக்காக கூலிங்காக கூலிங் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு துணி துவைக்கிற கல்லும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஹவுஸை நேரில் பார்க்குறதுக்கு டீட்டெயில்ஸ் ரேட்டெல்லாம் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நேரடியாக எந்த விதமான கமிஷனும் இல்லாமல் இந்த வீட்டை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.